ஓம் கணபதியை போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பரணி ஆன்மீக யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய பதிவு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை தனவரவு சிறப்பாக இருக்க, வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ அல்லது முல்லைப்பூ வாசனையான பூக்கள் அல்லது செந்தாமரை மலர் வைத்து வழிபாடு செய்து, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து, இனிப்பு பதார்த்தங்கள் ஏதாவது செய்து வைத்து வழிபாடு செய்வதால் வந்து இன்று மகாலட்சுமி மனம் குளிர்ந்து உங்களுக்கு தனவரவை கொடுக்கக்கூடிய அமைப்பு மிக சிறப்பாக இருக்கும். அத்துடன் மட்டுமல்லாது நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானுக்கும் வெண் வஸ்திரம் அணிவித்து அவர்களுக்கு வாசனையான பூக்களை கொடுத்து இனிப்பு அவர் நவகிரகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு இனிப்பு படைத்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்று ஒன்று டு இரண்டு மதியம் அந்த சுக்கிர ஹோரையில் வந்து சுமங்கலி பெண்களுக்கு மல்லிகை பூக்களோ அல்லது வாசனையான பொருட்களோ ஜவ்வாது, சென்று இந்த போன்ற வாசனையான பொருட்கள் வாங்கி கொடுப்பது உங்களுக்கு தனவரவை அதிகரிக்க செய்யும். அது மட்டும் அல்லாது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஹோரையில் நீங்கள் பட்டு வஸ்திரம் தானம் கொடுக்கலாம் சுமங்கலி பெண்களுக்கு, அல்லது ஒரு ஜாக்கெட் பிட் ப்ளவுஸ் பிட்டாவது எடுத்து தானம் கொடுத்து வர உங்களுக்கு வந்து இந்த தனவரவு மிக அற்புதமாக இருக்கும். அது மட்டும் அல்லாது இந்த ஒன்று டு ரெண்டில் பார்த்தீங்கன்னா இரண்டு வெற்றிலை பாக்கு பணம் ஆறு ரூபாய் வைத்து நீங்கள் கல்லாப்பெட்டியில் வைத்துக் கொள்வதால் மிகச்சிறந்த தனவரவு மிக சிறப்பாகவே இருக்கும். அதே போல் மதியம் ஒன்று டு இரண்டு வந்து கல் உப்பு வாங்கி நீங்கள் வந்து உங்களுடைய தென்கிழக்கு மூலையில், அதாவது சமையல் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு மூலையில் வைத்துவிட தனவரவு மிக அற்புதமாக இருக்கும். செந்தாமரை மலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் பூஜை அறையில் மகாலட்சுமி படம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணமோ அல்லது ஒரு டம்ளரில் கூட தண்ணி எடுத்து அதற்குள்ளே வந்து இந்த செந்தாமரை காம்புடன் வந்து உள்ளே வைத்து விரித்து வைத்து அழகாக அந்த இடத்தில் பூஜை செய்து வந்தால் தனவரவு மிக சிறப்பாக அற்புதமாக இருக்கும். மீண்டும் தனவரவுக்கான குறிப்புகள் இன்னும் ஏராளம் இருக்கிறது. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.